மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம எமோஷ்னலான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். வள்ளிக்கிட்ட வந்து வீரா இந்த மாதிரி என் கூட சேர்ந்து வாழ்கிற மாதிரி நடிச்சிட்டு இருக்கேங்கிற விஷயத்த அம்மாவோட நினைவிடத்தில் வந்து மாறன் வந்து ரகசியத்தை போட்டு உடச்சிட்டாப்புல. அதை கேட்டுட்டு வள்ளி அதிரடியாக வந்து மாறனோட அம்மா சமாதியில் வந்து சத்தியம் பண்ணி சபதம் போடுறாங்கன்னே சொல்லலாம். செம மாசாக இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிங்கன்னா லைக் மட்டும் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் மாறனை காணுமேனு ஆட்டோவில் வந்து ஒவ்வொரு இடமா வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக வந்து நிச்சயமாக எங்கே போயிருப்பான், அம்மாவோட நினைவிடத்துல இருந்தாலும் இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து பார்க்குறாங்க. பார்த்தா வந்து படுத்துக்கிட்டே வந்து புலம்ப ஆரம்பிச்சிடுறாங்க. கிட்டக்க வந்துட்டு பார்த்தோன்னா அவங்க வந்து மாறன் மேலே வந்து இப்படி வந்து ஸ்மெல் அடிக்கிறதுன்னொன்னே, ஏன்டா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கேன், நான் தான் சொன்னேன் இல்லடா, இத்தனை நாளாக நீ இதை இப்போ தான் மனசார நிம்மதியாக இருந்தேன், உன்னை நம்பி அந்த நம்ம வீட்டில் வந்து ஒரு பொண்ணு இருக்காடா, ஏன்டா இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொன்னோன்னா மாறன் வந்து அழுதுகிட்டே இருக்காப்புல. ஏன்டா இப்படி உன்னையும் கெடுத்துக்கிட்டு உடம்ப அவளை நினச்சி கவலைப்படாமல் நீ வந்து நீ அழுதுகிட்டு இருந்தால் சரியாக போயிடுமா, நீ வந்து எப்போதான்டா திருந்துவ அப்படின்னு சொன்னோன்னே, என்னத்த இப்படியே பேசிக்கிட்டு இருந்தா நான் எனக்கும் ஒரு மனசுன்னு ஒன்று இருக்குல்ல, எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா அப்படின்னோடனே, உனக்கு வந்து அப்படி என்னடா கஷ்டம், நீ எவ்வளோ தூரம் ஆசைப்பட்டு அவளை வந்து கல்யாணம் பண்ணியிருக்க, அப்படி இருக்கும்போது அவளை வந்து அவ்வளோ கோவத்தை விட்டுட்டு வந்து உன் கூட சேர்ந்து வாழ்கிறேன்னு சந்தோஷமாக வாழ்ந்துட்டுருக்கா, ஏதோ சின்ன சின்னதாக நீங்கள் சண்டை போட்டீங்க அப்படின்னு நினச்சா நீ வந்து இப்படி ஒரு விஷயத்தை வந்து பண்ணலாமாடா, அந்த பொண்ணு வந்து உன்னை ஏற்றுக்கிட்டு வாழ்கிறப்ப வந்து வீராக்காக வந்து நீ வந்து ஆசைப்பட்டு காதலிச்சு தாலி கட்டின, அதை ஒரு செகண்ட் நினச்சி பார்க்க மாட்டியா அப்படின்னோடனே, வாஸ்தவம் தான், அவளை நான் மனசார வந்து காதலிச்சேன், ஆனால் அவன் என்னை காதலிக்கிற மாதிரி எனக்கு ஒன்றும் தெரியலையே, இல்லைன்னா என்னை அங்கே கொண்டு போய் வந்து நிப்பாட்டி இருப்பாளா அப்படின்னோடனே, டேய் என்னடா நடந்துச்சு உங்களுக்குள்ளே வந்து ஒரு என்ன பிரச்சனை நடந்துச்சு சொல்கிறா தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னா, வேண்டா அத்தை உனக்கெல்லாம் வந்து தெரிஞ்சால் நீ மனசுடைஞ்சு போயிடுவ அப்படின்னோடனே அழுதுகிட்டே இருக்கவங்க வந்து கண்ணை தொடச்சிக்கிட்டு, பரவாயில்லடா நீ எது சொன்னாலும் சொல்லு, நான் வந்து தைரியமாக தாங்கிப்பேன் அப்படின்னோடனே, இவ்வளோ தானே, நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா சந்தோஷமாக வாழ்கிறோமா அப்படின்னு சொல்கிறாங்க. சந்தோஷமாக வாழ்கிறோமா யார் சொன்னால், நாங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழவே இல்லை, உங்களுக்காக வந்து நாங்கள் நடிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. மாறன் வந்து என்னடா சொல்கிற, இப்படி வந்து சொன்னேன்னா என்ன அர்த்தம், நடிச்சுக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு. ஆமாம், நான் வந்து அவளுக்கு தாலி கட்டினேன் தெரியுமா, அந்த சமயத்தில் ஒரு கோவத்தோடு இருந்தால் தெரியுமா, இந்த நிமிஷம் வரைக்கும் அதே கோவத்தோட அப்படியே தான் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கா தவிர ஒரு துளி கூட அந்த கோவம் குறையவே இல்லை. சும்மா வந்து எல்லார் முன்னாடியும் வந்து என்னை ஏற்றுக்கிட்ட மாதிரி வந்து நடிச்சுக்கிட்டு சந்தோஷமாக இருக்கா. நானும் வேறு வழி இல்லை, பாவம் நீ கஷ்டப்படக்கூடாதுங்கிற ஒரே நோக்கத்துக்காக வந்து சரிதான் சரிதான் நானும் போயிட்டுருக்கேன். நானும் அவள் மனசை மாற்றிடலாம், தலைகீழ வீட்டுக்கு வந்துட்டா இனிமேல் கோவம் கோவம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மாறிடும்னு நான் ரொம்ப நம்பிக்கையோடு தான் இருந்தேன். ஆனால் இன்றைக்கி ஒரு விஷயம் பண்ணா பாரு, என் மனசு கேட்கவே இல்லை. இதுக்கப்புறம் நான் வந்து எப்படி இப்படி வந்து எனக்குன்னு இருக்கிற ஒரே ஆறுதல் இது மட்டும்தானே, அதனால தான் நான் இந்த மாதிரி தள்ளாடுற மாதிரி ஆயிட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே, என்னடா சொல்கிற அப்படின்னோடனே, இன்றைக்கி காலையில் வந்து குளிச்சுட்டு அழைச்சிட்டு போனால் எங்கேயோ கோயிலுக்கு போகிறான்னு பார்த்தா கடைசியில் போய் வந்து வக்கீல் முன்னாடி நிப்பாட்டி விவாகரத்து பத்திரத்தில் கையெழுத்தை போடு அப்படின்னு சொல்கிறா. அப்போ எனக்கு எப்படி இருக்கும்? நான் வந்து அவன் மேலே வச்சுருந்த காதலுக்கு நான் வந்து பேச இருந்த கோவத்துக்கு வந்து அப்படியே கையெழுத்தை போட்டு மூஞ்சியில் வீசி எரிஞ்சிடலான்னு தான் பார்த்தேன். என்னோட வீராவாச்சே, அதனால தான் எனக்கு மனசு வந்து கேட்கல. அதனால தான் நான் வந்து பேசாமல் வந்து எதுவும் பேசாமல் கையெழுத்து போடாமல் வந்து கிளம்பி கோவத்தில் வந்துட்டேன். வந்த ஒவ்வொரு விஷயமும் அவளுக்காக வந்து பார்த்து பார்த்து நான் செஞ்சேன். ஆனால் அவளுக்கு வந்து துளி கூட என் மேலே வந்து விருப்பமே இல்லை. ஆனால் எனக்கு ஒன்றே ஒன்று தான் புரியல, என் மேலே விருப்பம் இல்லை, கோவத்தில் இருக்கேன்னா வேறு ஏதோ ஒரு பெரிய காரணம் இருக்குது. அது என்னன்னு தான் எனக்கு தெரிய மாட்டேங்குது. இல்லைன்னா வந்து நிச்சயமாக ஒரு காரணம் இருக்குதுன்னு மட்டும் என்னால் புரிஞ்சிக்க முடியும். இல்லைன்னா வந்து நம்ம வீட்டுக்கு அவள் வர வேண்டிய நோக்கம் என்ன அப்படின்னு அப்போ தான் புரிஞ்சிருக்கு. அவள் அக்கா வாழ்க்கையை காப்பாற்றுறதுக்காக இந்த வீட்டுக்கு வந்திருக்கா தவிர நான் அவள் அக்கா வாழ்க்கையை காப்பாற்றணும்னு நினைக்கிறேன். ஆனால் உன் வாழ்க்கையை இப்படி கஷ்டப்படுத்துகிற வச்சுட்டாலே அவள். இவளை வந்து நீயும் அவளும் சந்தோஷமாக வாழ்கிறீங்கன்னு நினச்சேன். இப்படி வந்து என் நம்பிக்கையை வந்து ஏமாற்றிட்டாலே இந்த வீரா. மாறா, நீ அழாதடா, நீ வந்து தைரியமாக இரு, நீ இனிமே வந்து இந்த மாதிரிலாம் பண்ணாத. வீராவை வந்து எந்த காலத்துலையும் விட்டு கொடுக்கக்கூடாது. அவள் கோவப்பட தாண்டா செய்வா. ஏன்னா அவங்க சைடு வந்து அந்த அளவுக்கு வந்து பாதிப்பு இருக்குடா. அந்த குடும்பம் வந்து அவன் அண்ணன் இல்லைன்னு நினச்சி தவிக்கிறாங்கடா. அதை வந்து நம்ம தான் வந்து அவன் மனசை மாற்றுறதுக்காக போராடணுமே தவிர மற்றபடி நீ வந்து அவளை வெறுத்து ஒதுக்கிடக்கூடாது. இந்த மாதிரி அவள் ஆயிரம் செய்யலாம், ஆனால் அவள் நிச்சயமாக வந்து உன்னை ஏற்றுக்கிட்டு சந்தோஷமாக வாழக்கூடிய காலம் வந்து எங்கேயும் போயிடாது. உனக்காக வந்து அவள் என்னென்னலாம் பரிகாரம்லாம் செஞ்சால அப்படின்னா அதெல்லாம் சும்மா வந்து ஐயோ பாவம் ஒருத்தன் கஷ்டப்படுறானேன்னு ரோட்டில் போகிறவனுக்கு கூட அவள் செய்வா, அதெல்லாம் முடியாது, என்னால் நம்ப முடியாதுன்னொன்னே நீ எனக்காக வந்து அம்மா முன்னாடி வந்து சபதம் போடு அப்படின்னு சொன்னோன்னே மாறன் வந்து சபதம் போடுறாங்க. இந்த மாதிரி நிச்சயமாக வீராவை கைவிட மாட்டேன், அவளை வந்து என் மனசை மாற்றுவேன்னு சத்தியம் பண்ணுறாங்க அவங்க அம்மா நினைவிடத்தில். அது முடிஞ்ச உடனே இவங்க வந்து வீட்டுக்கு வந்து வள்ளியை அழைச்சிட்டு வராங்க. அத்தை, நான் உனக்கு தெரிஞ்ச விஷயத்தெல்லாம் வந்து வெளியில் எதுவும் சொல்லிடாத அப்படின்னா, அதைத்தாண்டா நானும் சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்சதுன்னு சொல்லிட்டு அவன் வந்து மேற்கொண்டு வந்து ஓவராக பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு கதவை தட்டுறாங்க. உடனே வந்து கதவை திறந்தா பார்த்தா வள்ளி வந்து நீ மாறன் அழைச்சிட்டு வந்திருக்கதை பார்த்தோன்னே வந்து வீரா வந்து ஆஹா இவன் என்ன இப்படி வந்திருக்கான், நிச்சயமாக எல்லாத்தையும் உளறி இருப்பானோ, நம்மளை பற்றின விஷயம் எல்லாம் தெரிஞ்சிருக்குமோ அப்படின்னு வீரா ஒரு செகண்ட் வந்து பயப்படுறாங்க வள்ளியை பார்த்து. அந்த சமயத்தில் தான் வந்து அது ஒன்றும் இல்லைம்மா, இன்றைக்கி அவன் ஃப்ரெண்டோட பர்த்டேவா, அதனால் இந்த மாதிரிலாம் வந்துட்டான், நீ ஒன்றும் பெருசாக எடுத்துக்காத அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து வள்ளி போயிடுறாங்க அழுதுகிட்டே. அப்போ வந்து கதவை தாப்பா போட்டுறாங்க வீரா. தாப்பா போட்டோன்னா வந்து அவர் வந்து மெத்தையில் வந்து படுத்து தூங்கலான்ட்டு டயர்டாக வராங்க. படுத்துக்கிட்டு இருக்கப்ப வந்து வீரா வந்து சத்தம் போடுறாங்க, யாரை கேட்டு நீ வந்து மேலெல்லாம் வந்து படுக்கிற மெத்தையில் கீழே இறங்கு அப்படின்னோடனே, முடியாதுடி, உன்னால் என்ன பண்ண முடியுமோ வந்து பண்ணிக்க அப்படின்னோடனே, உன் அத்தையை கூப்பிட்டு சொல்லட்டுமா அப்படின்னா, சொல்டி, உன்னால் தான் வந்து என்ன காரணங்கிறத நானும் சொல்லிட்டு போயிட்டே இருப்பேன், எனக்கும் மனசு ஆறவே மாட்டேங்குது, யார்கிட்டயாவது சொல்லி தானே ஆகணும் அப்படின்னு மாறன் சொன்னோன்னே அப்படியே வந்து மெத்தையில் வந்து உட்காந்துடுறாங்க. உட்காந்தப்ப வந்து மாறன் வந்து மனசு விட்டு வந்து பாட்டு பாடிக்கிட்டு இருக்காங்க. அந்த பாட்டை பாடணுன்னா வந்து எதுக்காக இப்போ நீ தேவையில்லாமல் பேசாமல் தூங்க மாட்டியா, பாட்டு பாடிக்கிட்டு இருக்கேன், எனக்கு இந்த மாறனை பற்றி உனக்கு தெரியாதா, சந்தோஷமாக இருந்தாலும் சரி துக்கமாக இருந்தாலும் சரி என் மனசில் உள்ளதை வந்து நான் பாட்டு பாடிக்கிட்டே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு பாடிக்கிட்டு இருக்காங்க. அதை கேட்டோன்னா வீராவுக்கு வந்து ரொம்ப கோபம் வருது. இங்கே பாரு, பேசாமல் தூங்குறதுன்னா தூங்க, லைட்டை அணைச்சிட்டு எனக்கு தூக்கம் வருது அப்படின்னு சொன்னோன்னா லைட்டை அணைச்சிட்டு அப்படியே வீரா வந்து அங்கேயே படுத்து தூங்கிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் வந்து விடிஞ்சிடுது. விடிஞ்சோடனே வந்து தலை வலிக்குது, சரி முதல்ல வந்து எந்திரிச்சு ஃப்ரெஷ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு மாறன் எந்திரிக்க அவங்ககிட்ட முக்கியமான ஒரு விஷயம் பேசணும் அப்படின்னு வீரா வந்து சொல்கிறாங்க. இரு ஒரு 5 நிமிஷம் இரு, தலையெல்லாம் மூஞ்சியெல்லாம் கழுவிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சியெல்லாம் அலம்பிட்டு வந்து ஃப்ரெஷ்ஷாக வராங்க. வந்தோடனே கேட்குறாங்க, எதுக்காக நீ இப்படிலாம் பண்ணுற அப்படின்னோடனே, ரைட்டு தான், உன்னை மறக்கணும்னு தான் நானும் நினைக்கிறேன், என்ன பண்ணுறது, என் மனசு வந்து கேட்க மாட்டேங்குது, உன்னை சுற்றியே வருது, ஆமாம் என் செல்ஃபோனு இதெல்லாம் பார்த்தா அதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் வீரா வந்து பார்த்துட்டு கோவத்தில் வந்து முறைக்கிறாங்க.